Swipe your credit card and get instant payment at just 1.9%. For more details, call 78712 78714.
Voice of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று காலையிலேருந்து ஒரே ஒரு நியூஸ் மட்டும் பயங்கர வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அது என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். Savukku Shankar கைது, காவல்துறையின் அராஜகம், வீட்டின் கதவை உடைத்து நுழைந்த காவல்துறை அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
சவுக்கு சங்கருக்கு என்னாச்சு?
யூடியூபர் Savukku Shankar கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கரை அவரின் வீட்டின் கதவை உடைத்து போலீசார் கைது செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
யார் தகவல் சொல்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என் வீட்டில் இருக்கிற மோடம் உட்பட எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. என்னை கைது செய்த பிறகு என்னுடைய போன் கிடைக்கலன்றதுக்காக இவ்வளவு நேரம் வீட்டை தலைகீழாக புரட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றனர்.
ஏன் இந்த வீடியோ வந்து ஒரு நாள் கழித்து நான் பேசுகிறேன் அப்படின்னாக்கா தீர விசாரிக்கணும் இல்லையா? கண்டிப்பாக. ஏன்னா வந்து காலையிலேருந்து மீடியாக்கள் சொல்கிறது ஒரு விஷயம், அதே மாதிரி Savukku Shankar சொல்கிறது வேற ஒரு விஷயம். புருஷோத்தமன் அப்படின்றவர் தான் கேஸ் கொடுத்ததாக சொல்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிஷா சாதிக் அப்படின்னு ஒரு பேரை ஒன்று கொண்டு வந்து போடுறாங்க. ஸோ மீடியாவில் பேசுனது யாரு? Savukku Shankar ஒரு பேரை புதுசாக சொல்கிறாரு, யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே வேற ஒரு பேரை சொல்கிறாங்க. ஸோ இதில் எது உண்மை அப்படின்றத டீட்டெயிலாக அலசி ஆராய்ஞ்சி Savukku Shankar சொன்ன மாதிரி இந்த கைதுக்கு பின்னாடி திமுகவோட அழுத்தம் ஏதாவது இருக்கா, Savukku Shankar அப்படி என்ன பண்ணாரு, யாரு கொடுத்த கேஸ் இது உண்மையிலேயே அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு போகிறோம். அதாவது இன்னைக்கு காலையிலேருந்து ஒரே ஒரு நியூஸ் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா, அதுவும் ஜெயா நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயத்தை போட்டுருக்கு, காவல்துறையின் வரலாற்றிலேயே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போடுறாங்க. என்ன அப்படின்னாக்கா, தீயணைப்பு படை வந்து Savukku Shankar வீட்டு கதவை உடைச்சி அவரை கைது பண்ணுறாங்க, காவல்துறை வரலாற்றில் இது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கேட்குறாங்க.
இந்திய காவல்துறை வரலாற்றில் இல்ல இல்ல உலக காவல்துறை வரலாற்றிலேயே தீயணைப்பு வாகனத்தை எடுத்துட்டு குற்றம் சாட்டப்பட்டவரை கைது பண்ண போன ஒரே காவல்துறை நம்ம ஸ்டாலின் மாடல் காவல்துறை தான்.
அது மட்டும் இல்லாமல் Savukku Shankar காலையிலேயே காவல்துறை வந்து அவர் வீட்டு வாசலில் நின்றுட்டு, பல்லாவரத்தில் இருக்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கார் Savukku Shankar, அந்த வீட்டு வாசலில் நின்றுட்டு கதவை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு உடைக்க முயற்சி பண்ணும்போது அப்போ அவசர அவசரமாக Savukku Shankar வந்து ஒரு வீடியோ ஒன்று பதிவிடுறாரு. என்னன்னுட்டு, என் மேலே வந்து திரு புருஷோத்தமன் அப்படின்றவர் ஒரு பொய்யான ஒரு கேஸ் ஒன்று கொடுத்துருக்காரு, அது முற்றிலும் தவறானது, பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று பதிவிடுறாரு.
சென்னை மாநகர காவல்துறை என்னை கைது செய்ய வந்திருக்கு. நான் இன்னும் கதவை திறக்கல, வழக்கறிஞர்கள் வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்ட்டு ஒரு படத்தோட தயாரிப்பாளர் புருஷோத்தமன் என்பவர் 27/6/2025 அன்று என்னை 30/6/2025 அன்று என்னை அலுவலகத்துக்கு வந்து பார்த்து எனக்கு வந்து நீங்கள் என்னை பற்றி தப்பாக பேசிட்டீங்க அந்த வீடியோவில், அந்த வீடியோவை நீக்குங்க அப்படின்ட்டு சொன்னதாகவும், நான் மாலதி அலுவலகத்தில் இருந்தவங்க எல்லோரும் சேர்ந்து அவனை அடித்து, டேய் இன்னும் 10 லட்ச ரூபா கொடுத்தா தான் வீடியோவை நீக்குவேன் அப்படின்னு சொன்னதாகவும், அவன் கையில் வச்சிருந்த ஒரு 2 லட்ச ரூபாயை பிடுங்கிக்கிட்டதாகவும் ஒரு எஃப்ஐஆர் அப்படின்னு அலிகேஷன் அப்படின்றது தெரிய வந்துச்சு.
அது மட்டும் இல்லாமல், அதாவது கும்பிட போன தெய்வம் குறுக்கா வந்தது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் தேடி போனது வேற ஒரு கேஸுக்கு, சவுக்கு சங்கரை பிடிக்கிறதுக்கு காவல்துறை வந்து வேற ஒரு கேஸுக்காக சவுக்கு சங்கரை பிடிக்க போச்சு. ஆனால் போனதுக்கப்புறம் தெரியுது இன்னொரு கேஸும் அவர் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னன்னாக்கா, சவுக்கு சங்கர் கூடவே வேலை செய்கிற அந்த நிதிஷ்னு ஒரு பையன் இருப்பாப்புல இல்லையா, அந்த நிதிஷோட ஜிபே அக்கௌண்ட்டில் 90,000 ஒரு 4,000 வந்து யாரோ ஜிபே பண்ணதாக தெரியப்படுது. அது யார் என்ன அப்படின்றதெல்லாம் காவல்துறை இப்போ விசாரிக்க ஆரம்பித்து இன்னொரு கேஸ் ஒன்று போட்டிருக்கு இப்போ சவுக்கு சங்கர் மேலே.
ஜிபேல எங்க எம்ப்ளாய்க்கு யாரோ 90,000 ரூபாய் பணம் அனுப்பிச்சிருக்கான். அதை நான் மிரட்டி வாங்க சொன்னதா இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அதே மாதிரி காவல்துறை வந்து சவுக்கு சங்கரை ஒரு வழியாக கதவெல்லாம் உடச்சி கைது பண்ணி கீழே கொண்டு போகும்போதும் திமுகவின் அராஜகம், திமுகவின் சதி செயல் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு போனார் இல்லையா. அவர் சொன்ன மாதிரிலாம் திமுகக்கும் இந்த கைதுக்கும் உண்மையிலேயே எந்த ஒரு சம்பந்தமே கிடையாது. அதாவது தன்வினை தன்னை சுடும் அப்படிங்கிற மாதிரி அவர் செஞ்ச ஒரு வினை இன்னைக்கு அவரை சுற்றுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா டீட்டெயிலாக சொல்லணும்னாக்கா, ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்னு ஒரு படம் 2017 இந்த படம் எடுக்கிறதாக தொடங்கப்பட்டுச்சு. இப்போ வரைக்கும் அந்த படம் ரிலீஸ் ஆகலை. அந்த படம் ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு பெரிய காரணம் Savukku Shankar அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வழக்கின் காரணமாக தான் Savukku Shankar இன்னைக்கு கைது செய்யப்படுறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா வீட்டை போய் உடைச்சாரு, அவர் வந்து இந்த தீயணைப்பு படையெல்லாம் உள்ள பூந்தவரை இழுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து இந்த ஜெயா நியூஸ்ல பயங்கரமாக கொதிச்சு எழுந்தாங்க இல்லையா. அதாவது சாதாரணமாக பார்க்குறவங்க கூட காவல்துறை மேலே கோவம் வரும், அந்த மாதிரி நியூஸாக போட்டுட்டு இருந்தாங்க பூரா பேருமே. ஸோ நம்ம அந்த ஃபேக்ட் செக் எல்லாம் பண்ணி எதனால காவல்துறை போச்சு, அதாவது Savukku Shankar வீட்டில் மலத்தை கொண்டு போய் கொட்டினாங்க அப்படின்னாக்கா அது தனிப்பட்ட கேஸ், அது வேற ஒரு கேஸ், அதை நம்மளே அதை பற்றி பேசியிருக்கோம், அதை கண்டிச்சோம், நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ஆனால் இன்னைக்கு காவல்துறை வந்து அவர் வீட்டுக்குள்ளே புகுந்து அவர் வீட்டை உடச்சி கதவை உடச்சி உள்ளே கூட்டிட்டு வராங்க அப்படின்னாக்கா அதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அது என்னன்றதை தான் பார்க்கணும் நம்ம டீட்டெயிலாக அலசி ஆராயாமல் எந்த ஒரு செய்தியும் பார்த்துட்டு. ஏன்னா இன்னைக்கு ஊடகங்கள் எப்படி இருக்குன்ற மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஊடகங்கள் ஒரு விஷயம் ஒன்று சொல்லுது, இந்த நியூஸ் சேனல் ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னாக்கா அதை முற்றிலுமா நம்பாம நாம ஒரு சிலதை தீர விசாரிச்சுட்டு இதுதான் நடந்திருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக நாமளும் ஒன்று பார்க்கணும். அது நம்மளோட ரெஸ்பான்சிபிள்னு சொல்றேன். அதாவது இப்போ இந்த ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்னு ஒரு படம் இருக்கு இல்லையா, அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போதைப் பொருள் கடத்தி அந்த கடத்தலில் வந்த பணத்தில் எடுத்து, அதாவது போதைப் பொருளை விற்று அந்த வித்ததில் வந்த காசில் எடுத்த படம் தான் இந்த ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் நம்ம சவுக் அவர்கள் அவரோட மீடியாவில் பேசியிருக்காரு போல. ஸோ அதை வந்து நீக்க சொல்லி இந்த ரெட் அண்ட் ஃபாலோ டீமாக இவங்க கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இதில் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட டைரக்டர் யார் அப்படின்னாக்கா அந்த வணக்கம் தமிழா சாதிக் இருக்கார் இல்லையா, அவர் தான் இந்த படத்துடைய டைரக்டர். அவரோட மனைவி தான் ஆஷா சாதிக். அதாவது எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, கம்ப்ளைண்ட் கொடுத்தது ஆஷா சாதிக் ஆஷா சாதிக்னு, அவரோட மனைவி ஆஷா சாதிக், அவங்களுக்கும் இந்த கம்ப்ளைண்ட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தது வேற ஒரு நபர், ஆஷா சாதிக் அப்படின்றவர் அந்த சாதிக்குடைய மனைவி, டைரக்டரோட மனைவி. அவங்களும் அவங்க நகையெல்லாம் வச்சு கொஞ்சம் பணம் இந்த படத்துக்காக போட்டிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர் ப்ரொடக்ஷனோட உரிமையாளர் திரு மகேஷ் ரம்யா அப்படின்றவர் தான் வந்து இன்னைக்கு Savukku Shankar மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு கொடுக்கல, ஒரு திருத்தம். அதாவது இந்த கம்ப்ளைண்ட், இந்த வழக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜூன் மாதமே கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து சம்மன் கொடுக்கப்பட்டு அந்த சம்மனை வந்து Savukku Shankar வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ நீதிமன்ற அவமதிப்பு அப்படிங்கிற மாதிரி அவர் மேலே வந்து, அதாவது உங்களை வந்து ஒரு சம்மன் கொடுக்குறாங்க, ஒருத்தர் உங்க மேலே புகார் கொடுத்துருக்காங்கனாக்கா சம்மன் கொடுத்து விசாரிக்க வேண்டியது காவல்துறையின் கடமை. காவல்துறை கூப்பிடுறாங்க வாங்கன்ட்டு, நான் சம்மனை வாங்க முடியாது போ அப்படின்னு அலட்சியப்படுத்துறாப்புல. ஸோ தொடர்ச்சியாக கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு வரவே கிடையாது அப்படின்னு ஒன்று தான் காவல்துறை இன்னைக்கு கைது பண்ணணும்னு சொல்லிட்டு இறங்கியிருக்காங்க. அதாவது காவல்துறை வந்து வீட்டு கதவை உடைச்சிக்கிட்டு, அதாவது அவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்ல அவ்வளோ பேர் குடியிருக்காங்க, ஆனால் அந்த இடத்துல ஒரு தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி வீட்டு கதவை உடைச்சிக்கிட்டு போய் காவல்துறை பிடிச்சி கைது பண்ணுற அளவுக்கு இது என்ன அவ்வளோ பெரிய கேஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயம் சொல்லணும் அப்படின்னு கடமைப்பட்டிருக்கேன். முதல் விஷயம், ஒருத்தர் வந்து ஒரு படத்தை கஷ்டப்பட்டு எடுக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் இதுக்கு முன்னாடி யார், நான் வணக்கம் தமிழ் சாதிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆர்கே சுரேஷ் அவர்கள் நடித்த காடு வெட்டி குரு அந்த படம் இருக்கு இல்லையா, அந்த படத்தோட மியூசிக் டைரக்டராக வேலை பார்த்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஆல்பம் சாங்லாம் கூட பண்ணியிருக்காரு. அவர் ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப முயற்சி பண்ணி அவரோட நண்பர்கள்லாம் சேர்ந்து சிறு சிறு எல்லாரும் சேர்த்து மனைவியோட நகையெல்லாம் வச்சு இந்த படத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஒரு படம் எடுத்து அந்த படம் வெற்றி அடையுது தோல்வி அடையுது அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அந்த படத்தை ரிலீஸே பண்ண முடியாமல் அந்த ரிலீஸுக்கு இந்த மாதிரியான Savukku Shankar மாதிரியான தரகர்கள் காரணமாக இருக்காங்க அப்படின்னாக்கா நம்மளால பொறுத்துக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஏன்னா எவ்வளோ பேர் இன்னைக்கும் வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு வாய்ப்பை எவனோ ஒருத்தனை பணத்தை ஆசைக்காக ஒருத்தன் மிரட்டி எனக்கு பணம் தரலனாக்கா நான் ரிலீஸ் பண்ண விட மாட்டேன், அவனை அவதூறு கிளப்பிடுவேன் அப்படின்னு சொன்னா அவங்களோட மனநிலை என்னவா இருக்குன்றது யோசிச்சு பாருங்க நீங்க. ஸோ இது முதல் காரணம். ரெண்டாவது காரணமாக நான் சொல்லப்படுறது, காவல்துறை வீட்டு கதவை ஏன் உடைக்கணும், அதாவது அவரை ப்ராப்பராக வாங்க அப்படின்னு கூப்பிட்டு கைது பண்ணிட்டு போலாமே அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் கண்டிப்பாக இருக்கும். மக்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்வி, என் மனசுல இருந்த ஒரு கேள்வி தான். அது என்ன விடைனா, காலையில் 6 மணிக்கு காவல்துறை அவர் வீட்டு வாசலில் போயிட்டு கதவை தட்டி உங்களை கைது பண்ணணும், கதவை திறங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடியாது, என் அட்வொகேட் வராமல் நான் கதவை திறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 6 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 4.5 மணி நேரம் காவல்துறை அங்கேயே நின்றுருக்காங்க. நீங்கள் கதவை திறக்கலாம், கதவை உடைப்போம், நீங்கள் இதுக்கு மேலே நிற்க முடியாது, உங்கள் வழக்கறிஞர் வராருன்னா வந்து பேச சொல்லுங்க, பிரச்சனை இல்லை, இப்போ நாங்கள் உங்களை கைது பண்ணி ஆகணும் போது காவல்துறையை 4.5 மணி நேரம் வந்தது யாரு, அசிஸ்டன்ட் கமிஷனர் அவரை உட்பட 4.5 மணி நேரம் வாசலில் நிற்க வச்சிருக்காங்க. இத்தனைக்கும் அவரோட வழக்கறிஞர்கள்லாம் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் கூட கதவை திறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்டு இருக்காப்புல. அதாவது திரு புருஷோத்தமன் அப்படின்றவர் என் மேலே வந்து புகார் கொடுத்துருக்காரு. அதாவது மூதேவிக்கு அஞ்சலி சக்தியை லவ் பண்ணல, சக்தியை தான் கௌதம் லவ் பண்றான் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாருன்னா மகேஷ் ரம்யா அப்படின்றவர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அவரோட அப்பா பேர் தான் புருஷோத்தமன். அதாவது இப்போ நம்மளோட பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ என் பேர் லிங்கேஷ்னா எங்கள் அப்பா பேர் சுந்தர். வரும்போதே ஒரு சம்மன் எப்படி வரும்னாக்கா லிங்கேஷ் சுந்தர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். அந்த சம்மனில் நாய் அவசரத்தில் என்ன படிச்சிருக்குனாக்கா லிங்கேஷை விட்டுருச்சு, வெறும் சுந்தர் அப்படிங்கிற மாதிரி மகேஷை விட்டுட்டு புருஷோத்தமன் என் மேலே கேஸ் கொடுத்துருக்காருன்னு வேற அவசரத்தில் உளறிட்டு இருக்கான். சும்மா சொல்லக்கூடாதுங்க, காவல்துறை 4.5 மணி நேரம் வெளியில வாசல்ல நின்றுருக்காங்க இல்லையா, அந்த 4.5 மணி நேரத்தில் நம்ம சவுக்கு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 செட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிருக்காப்ல. அந்த அளவுக்கு பீதியில் பேதியாக இருக்குது சவுக்கு சங்கருக்கு. ஒரு பக்கம் மாலதி ஒப்பாரி வைக்கிறது என்ன, ஒரு பக்கம் சவுக்கு வந்து வீடியோ போடுறது என்ன, இதெல்லாம் ஒருத்தனை மிரட்டி பணம் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இன்னைக்கு வந்து எங்களை காவல்துறை கைது பண்ணுது, இந்த மாதிரி திமுகவின் அராஜகம், எங்களுக்கு அதிமுக சப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா, இல்லை இதெல்லாம் நம்புறதுக்கு மக்கள் என்ன முட்டாளா? உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு சில தரகர்கள் பண்ற வேலையால, அதாவது எனக்கு நீ கப்பம் கட்டினாதான்டா நான் வந்து இது பண்ணுவேன், இல்லைனாக்கா உன்னை பத்தி அவதூறு கிளப்பிடுவேன், எனக்கிட்ட இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இந்த ஃபாலோவர்ஸை வச்சு நான் என்ன வேணா உன்னை பண்ணிடுவேன், உன் மேலே நான் அவதூறு கிளப்பிடுவேன்டா அப்படின்னு இந்த மாதிரியான தரகர்கள் ஒரு சிலர் பண்ற வேலையால உண்மையான யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய எங்களை மாதிரி ஆட்களுக்கும் ரொம்ப கேவலமா இருக்கு, வெக்கமா இருக்கு. சரி, இப்போ இன்னொரு கேஸ், அதாவது காவல்துறை பிடிக்க வந்தது வேற ஒரு கேஸ், வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னொரு கேஸ் சிக்கிச்சுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த இன்னொரு கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிதிஷோட அக்கௌண்ட்ல 94,000 ரூபாய், 90,000 ஒன்று 4,000 ஒன்று அவர் அக்கௌண்ட்ல முன்னாள் நைட்டு வந்து ஒருத்தர் போட்டிருக்காப்புல. ஸோ அந்த பணம் வந்ததுக்கு வந்து சவுக்கு அவர்கள் என்ன சொல்றாருனாக்கா, அது யார் போடுன்னு எங்களுக்கு தெரியலங்க, திடீர்னு வந்து இவர் அக்கௌண்ட்ல பணம் வந்திருக்குங்க அப்படிங்கிறாங்க.
ஜிபேல எங்க எம்ப்ளாய்க்கு யாரோ 90,000 ரூபாய் பணம் அனுப்பிச்சிருக்கான்.
சரி ரைட் ஓகே, பணம் வந்ததுனாக்கா யார்கிட்ட வந்து நாங்கள் பிடிக்க மாட்டோமானாங்கன்னு அந்த பணம் போட்ட நபரை கான்டாக்ட் பண்ணி கேட்டாக்கா, ஒரு பப்பின் உரிமையாளர் அந்த பப்பை பற்றி தவறாக பேசி, அதாவது அந்த பப்பை பற்றி உன் தொழிலை நான் கெடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருக்காப்புல. அந்த வீடியோ நான் நீக்கணும், இனிமேல் உன்னை பற்றி வீடியோ போடக்கூடாது அப்படின்னாக்கா நீ வந்து எனக்கு பணம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கான பணமாக தான் 90,000 ஒன்று 4,000 ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் ஒரு மிரட்டி பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றது இது வாடிக்கையான விஷயம் அப்படின்றத காவல்துறை முடிவு பண்ணி இப்போ இதையும் ஒரு வழக்காக சேர்த்திருக்காங்க. இல்ல யாரோ பணம் தெரியாம போட்டுட்டாங்க எங்களுக்கு அப்படிங்கிறப்பல, அப்படி தெரியாம உனக்கு பணம் வந்துச்சுன்னா திருப்பி போட்டுருப்பா, நீ தான் பெரிய மகானாச்சே, நீ தான் உண்மையின் சிகரமாச்சே, நீ தான் ஹரிச்சந்திரன் உன்ட்ட பிச்சை எடுக்கணுமே உன்ட்ட, அந்த மாதிரி ஆளாச்சே, நீ தான் அப்போ திருப்பி போட்டுற வேண்டியதானே. நீ ஒரு பாமரனோட அக்கௌண்ட்டுக்கு ஒரு பணம் வந்துச்சுன்னா அவன் எடுத்து வச்சுக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. பச்சையா எல்லாரையும் மிரட்டி பணம் சம்பாதிக்கிற, வாயை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிற நீ இன்னொருத்தன் பணம் போட்டானாக்கா அதை கம்முன்னு வச்சுக்கிட்டு யார் போட்டானே தெரியலன்னு சொன்னா நாங்கள் நம்பிடுவோமா? நாங்கள் காலையிலிருந்து அதாவது காவல்துறை கதவை உடச்சிக்கிட்டு போய் அவரை கைது பண்றாங்க, திமுகவின் அராஜகம் அப்படின்றாங்க. டேய், ஒரு சமன் கொடுத்தா அந்த சமனுக்காக நீ போய் அங்கே ஆஜராகணும், என்ன கம்ப்ளைண்ட் கேட்கணும். அப்படி உன் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்கன்னாக்கா உங்கள்கிட்ட தான் வழக்கறிஞர் டீம் இருக்கு இல்லையா, அவங்கள கொண்டு போய் வச்சு இது என்ன கேஸ் அப்படின்றத நீ அங்கே பார்த்து கோர்ட்டுன்னு ஒன்று இருக்கு, அங்கே தான் அது முடிவாகும், இவர் குற்றவாளியா இல்லை நிரபராதியா அப்படின்னு கோர்ட்டு முடிவு பண்ணும். அதை விட்டுட்டு சமனெல்லாம் வாங்க முடியாது, நான்லாம் வர முடியாதுனாக்கா அப்போ உடச்சிட்டு தூக்கிட்டு போகாமல் என்ன பண்ணுவாங்க? அதுவும் கதவை தர அப்படின்னு சொல்லிட்டு 4.5 மணி நேரம் கெஞ்சிருக்காங்க காவல்துறை. ஆனால் திறக்காம உட்காந்துக்கிட்டு கூலாக வீடியோ போட்டுட்டு இருக்காப்புல சவுக்கு.
காலைல 6:30 வெயிட் பண்றேன் சார். சார் அட்வொகேட் வரணும்னு சொன்னீங்க சார். அட்வொகேட் வரணும்னு சொன்னீங்க சார். வந்தோடனே திறக்கணும்னு சொன்னீங்க சார். சார் உங்களை கைது பண்ணோம் சார், கைது பண்ணோம்.
அதே மாதிரி இன்னைக்கு யூடியூபர்ஸ் அப்படின்ற பேரில் இந்த மஞ்சப்பை இருக்கான் பார்த்தீங்களா, அவன் உட்பட பல பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேஸ் என்ன எதுவுமே தெரியாமல் அப்படியே கூகுளில் பார்த்துட்டு விக்கிபீடியாவை படிச்சுட்டு வந்து இங்கே உளறிட்டு இருக்கிறது. ஆயிஷா சாதிக்கின்றவங்க தான் வந்து புகார் கொடுத்தாங்கன்னு. ஆக்சுவலாக புகார் கொடுத்தது யாருன்னா எம்ஆர் ப்ரொடக்ஷனுடைய உரிமையாளர் மகேஷ் ரம்யா அப்படின்றவர் தான் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி என்னைய மிரட்டுறாரு இவர், இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண விடாமல் இவ்வளோ அவதூறு கிளப்பிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தான் காவல்துறை இன்னைக்கு சவுக்கு சங்கரை கைது பண்ணியிருக்காங்க. இது எதுவுமே தெரியாம சும்மா கண்டதை மேய்ஞ்சிட்டு வந்து ஒரு 23 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போட்டு உளறி விடணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆஷா சாதிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணோட பேர், அந்த பெண்ணை போய் இப்போ தேடுறாங்க. அந்த பொண்ணை தேடினா அங்கே பக்கத்தில் இருக்கவங்க அவங்க பொண்ணோட மரியாதை என்ன ஆகும்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கான். நீ ஒரு விஷயத்தை பற்றி தெரியாம எதுக்காக இன்னொருத்தர் பேரை நீ எடுக்கணும்? அதாவது ஆஷா சாதிக் அப்படின்றவங்க சாதிக்கோட மனைவி. இனிஷியலாக இந்த எம்ஆர் ப்ரொடக்ஷன் அப்படின்றத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபண்ட் அவங்க பேரில் போட்டு அவங்க தான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ப்ராப்பராக எம்ஆர் ப்ரொடக்ஷன் தான் இந்த ரெட் அண்ட் ஃபாலோ அப்படிங்கிறத வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆஷா சாதிக் அப்படின்ற அந்த பேரை சொல்லி அவங்க பேரை கொச்சப்படுத்துற நீங்க ஏன் மகேஷ் ரம்யா அப்படின்றவர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்றது உங்களுக்கு தெரியல? அப்போ கண்டதை மேய்ஞ்சிட்டு வந்து இங்கே உளரணும், ஏதோ ஒன்றத்தை உளறி விடணும். இதுல வேற வந்து சவுக்கு மிரட்டி 2 லட்சம் பணம் வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஓலா கேபா ஓட்டி விடுறது. சவுக்கு வந்து மிரட்டி பணம் வாங்கினது உண்மைதான். 1 லட்ச ரூபாய் அளவுக்கு பணத்தை வந்து சவுக்கு அவர்கள் வாங்கியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாம அந்த ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்ற அந்த படத்துக்கு இப்போ புதுசா ஆர்சிபி அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில மாத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல அப்டேட் இருக்கு. இந்த அப்டேட் எல்லாம் எடுத்துட்டு வந்து தான் நம்ம ஒரு விஷயம் ஒரு வீடியோ போடுறோம்னாக்கா நம்ம ஃபாலோவர்ஸுக்கு இருக்கிற உண்மையை இதுதான் சொல்லுவோம். சும்மா கண்டதை மேய்ஞ்சிட்டு வந்து இதுதாங்க விஷயம் அதாங்க விஷயம் அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கு யோசிச்சு பாருங்க. அதாவது ஏதோ ஒன்று ஆஷா சாதிக்குன்றவங்க பணம் போட்டாங்க, அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நார்காட்டிக்ஸ் அவங்க வீட்டை போய் இப்போ விசாரிக்கிறாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் அவங்கள என்ன நினைப்பாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு கிடக்குறானுங்க. இன்னைக்கு இந்த தெருமுக்கில் 4 பாட்டிங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் எடுத்து ஊரெல்லாம் பொருளை கிளப்பி விடுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி தான் இப்போ இந்த மஞ்சப்பொடி மாமா பையன் இருக்கான் பார்த்தீங்களா, சாட்டை துரைமுருகன் சொல்லிட்டு அவன் அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறான். ஒரு உண்மையை அறிஞ்சு சொல்லணும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வாய்க்கு வந்ததை ஓவிடு ஓம்பாட்டுக்குன்னு அவங்க அண்ணனோட ஃபார்முலாவை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு திரியிறான். சரி, இப்போ அது ஒரு ஓடம் விடுங்க. அவனோட தொழிலே அதுதான், மாற்றி மாற்றி பேசுறது, ஏதாவது ஒன்றத்தை போட்டு திணிக்கிறது, ஏதாவது ஒன்றத்தை அதை வச்சு அரசியல் பண்ணுறது, அப்படிதான் வந்து காலாகாலமாக அவனுங்க பண்ணிட்டு இருக்கானுங்க. சவுக்கு மட்டும் என்ன விதி விலக்கா என்ன, இந்த டேரக்டர் ப்ரொடியூசர் இவங்க மட்டும் என்ன விதி விலக்கா என்ன, விட்டு தொலைங்க அவனுங்களை பற்றி. இப்போ Savukku Shankar வந்து கீழே வரும்போது கூட திமுகவின் அராஜகம், திமுகவின் கைது நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஒன்று சொன்னார் இல்லையா,
காரணம் கையாளாத திமுக அரசு.
அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? திமுகவுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு உங்களுக்கு இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும். ஒருத்தர் புகார் கொடுக்குறாரு, அந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறை இப்படி வருது, உங்களுக்கு வந்து சம்மன் கொடுத்துருக்கோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லுது. வர முடியாதுன்றாப்புல 4.5 மணி நேரம் காவல்துறையை அலட்சியப்படுத்துறாப்புல. அதுக்கப்புறம் காவல்துறை வேறு வழி இல்லாமல் கதவை உடைக்கிறதுக்கு எப்போவுமே தீயணைப்பு படையத்தான் யூஸ் பண்ணுவாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். ஸோ அப்படித்தான் அவங்க ப்ரொசீஜர் ப்ரோட்டோகாலை ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. இதுக்கும் திமுகவுக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே கிடையாது. இப்போ திமுகவை ஒரு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, திமுகவை நம்ம இதில் இழுத்து விட்டோம் அப்படின்னாக்கா திமுகவோட எதிர்ப்பு ஆட்கள் இருப்பாங்கல்ல, அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல, அவங்க ஃபயர் விடுவாங்கல்ல. யாரு? முழுக்க முழுக்க தவெக விர்ச்சுவல் வாரியர்ஸை ஒரு ஃபோக்கஸ் பண்ணி சொல்றாராமா இவர். அதாவது திமுகவின் அராஜகம் அப்படின்னாக்கா ஆமா ஆமா எங்களையும் இதே மாதிரி தான் கைது பண்ணாங்க, எங்க விர்ச்சுவல் வாரியர்ஸையும் வந்து அவதூறு பரமன் கைது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணி ஃபயர் விடுவோம்ல நாங்க, அப்படி சொல்றாராமா இவர். திமுக வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸை கைது பண்ணாங்கன்னா அது வேற, கம்ப்ளீட்டா திமுக பண்ண ஒரு சில வேலைகளெல்லாம் எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணோம் அப்படின்றதுனால அவங்க அவதூறு வழக்கை போட்டு கைது பண்ணாங்க, அது கம்ப்ளீட்டா வேற. ஆனா இங்க நீ மிரட்டி ஒருத்தரை பணம் பறித்து ஒருத்தர் உழைப்பை வீணடிக்கிறதுக்காக ஒரு வேலையை பண்ணியிருக்க, அதுக்கான கைது இது. இதுக்கு கொண்டாந்து திமுக உள்ள விட்டு, திமுக உள்ள விட்டது மட்டும் இல்லாமல் திமுகவோட எதிர்ப்பு ஆட்களை வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணுன்றதுக்காக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கான் இந்த தரகர் சவுக்கு. இதுக்கு வேற வெக்கமே இல்லாமல் அதிமுக ஆட்கள் வந்து இது வந்து அராஜகம், காவல்துறையின் அராஜகம், காவல்துறை இப்படியெல்லாம் பண்ணலாமா, காவல்துறை வந்து திமுகவின் ஏவல் துறை அப்படின்றது. ஒரு பக்கம் பிஜேபி ஆட்கள் வந்து எப்படி இப்படியெல்லாம் பண்ணலாம், அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, ஒருத்தர் வீட்டில் மலத்தை கொண்டு போய் கொட்டுறீங்க, அவர் வீட்டில் இப்படி பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக சவுக்குக்கு நீங்கள் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஒரு நிமிஷம் சவுக்கோட மொபைல் எடுத்துப்பாரு, மாலதியோட மொபைல் எடுத்துப்பாரு, அவங்க என்னென்ன வேலையெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரிஞ்சது இந்த ரெண்டு கேஸ். தெரியாமல் ஊர்பட்ட பேரை ஏமாற்றி வச்சிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஸோ மக்களாகிய உங்ககிட்ட நான் கடைசியாக சொல்லிக்கிறது என்ன அப்படின்னாக்கா, ஒரு விஷயம் ஒரு கருத்து எவனோ ஒருத்தன் முன் வைக்கிறான் அப்படின்னாக்கா அதில் தீர விசாரிச்சுட்டு இதுதான் நடந்திருக்கும் இதுதான் நடந்திருக்கும் அப்படின்றத நாமளாக தெரிஞ்சுக்கிட்டு ஆமாங்க இதுதாங்க உண்மையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனோமே தவிர, இந்த ஜெயா நியூஸில் எடுத்து ஒன்று போட்டாங்க, பிஜேபி ஆட்கள் ஒன்று போட்டாங்க, Savukku Shankar ஒன்று சொன்னார், சாட்டை துரைமுருகன் ஒன்று சொன்னாருன்னு சொல்லிட்டு நாமளாக எதையுமே எடுத்துக்க கூடாது அப்படின்றதுக்காக இவ்வளோ விஷயத்தையும் சொல்கிறேன் நான். இப்போ இந்த சவுக்கு சங்கரோட இந்த மிரட்டல் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அவர்கிட்ட இருக்க எல்லா ஆவணங்களையும் பறிமுதல் பண்ணியிருக்க காவல்துறை. இது மாதிரி இன்னும் வேற யாருன்னா சிக்கியிருக்காங்களா அப்படின்றத தீர விசாரிச்சுட்டு இருக்காங்க காவல்துறை. அதையும் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்றத அப்டேட்டை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.